இந்த சந்தர்ப்பத்தில்தான் எனக்கு ஒரு மகான் இல்லற ஞானி ஆசானாக கிடைத்தார். அவர் பெயர் வைத்திய பூபதி எஸ். கிருஷ்ணாராவ். அவர் ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், யுனானி மருத்துவம் மூன்றிலும் சிறந்த நிபுணர். தத்துவ ஞானத்தில் ஒரு மேதை. ஒரு நாள் அவர் வேறு யாருடனோ தத்துவ ஞானத்தை பற்றி உரையாடிக் கொண்டிருந்தார். நான் கடை ஓரத்தில் நின்று கொண்டு கூர்மையாக அவர் பேசுவதை கவனித்துக் கொண்டிருந்தேன். அவர் என்னை பார்த்து,
நீ யாரப்பா இங்கேயே நிற்கிறாய்?
ஐயா, நான் கூடுவாஞ்சேரியில் இருந்தவன். இங்கு வைத்தியர் சண்முக முதலியார் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அவர் எனது அக்காள் கணவர். எனக்கு ரேஸ் கிளப்பில் வேலை.
உள்ள வாப்பா, உட்காரு. நீ விரும்பினா உனக்கு ஓய்விருக்கும் போதெல்லாம் இங்கே வந்து கொண்டிருப்பா.
பிறகு வாரத்தில் 4 நாட்களிலும் அவரை சந்திப்பேன். எனது ஓய்வு நேரமெல்லாம் அவர் மருந்தகத்திலும் வீட்டிலும் இருந்து வந்தேன். பல இரவுகளில் அவருடன் தங்கியிருந்தேன். எனக்கு ஆயுர்வேத மருத்துவத்தை முறையாகச் சொல்லிக் கொடுத்தார். சித்த மருத்துவம் இடையிடையே இடம்பெறும்.